காதலில் விழுந்தேன் படத்தோட மூலமா தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமானவங்க தான் நடிகை சுனைனா. அழகுலையும் குறைஞ்சவங்க இல்ல, நடிப்புலையும் அசரடிப்பவங்க. அப்படியும் சுனைனாவுக்கு கோடம்பாக்கத்துல நாற்காலியே கிடைக்கல. நடிச்ச 1-2 படங்களும் கூட சுனைனாவுக்கு சுபிட்சத்தை தரல. இப்படியான சூழல்ல தான் கவலை வேண்டாம் படத்துல முக்கிய கேரக்டர்ல நடிச்சிருக்காங்களாம் சுனைனா. ஆர்எஸ் இன்ஃபர்டைன்மெண்ட் சார்பில் எல்ரெட் குமார் தயாரிச்சிருக்க கவலை வேண்டாம் திரைப்படம் அக்டோபர் 7ஆம் தேதி வெளியாக இருக்கு. கவலை வேணாம் படத்துல ஜீவாவுக்கு ஜோடி இவங்க அல்ல, kajal agarwal தான் ஜோடி. அவங்களுக்கே 2 பாடல் காட்சியில தான் ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுறது தவிர வேற வேலையே இல்லையா. இந்த லட்சணத்துல சுனைனாவுக்கு என்ன முக்கியத்துவம் இருந்துற போது அப்படின்னு நினைக்கும் போது இந்த யதார்த்தம் அவருக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியல. இந்த படத்தை தான் நம்பிட்டு இருக்காங்க சுனைனா. கவலை வேண்டாம் படத்துல ஜீவாவோட இணைஞ்சு நடிச்சிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னும், முன்னணி தயாரிப்பு நிறுவனங்கள்ல ஒன்னான ஆர்எஸ் இன்ஃபர்டைன்மெண்ட் நிறுவனத்தோட படத்துல நடிச்சிருக்கிறது எனக்கு பெருமையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இயக்குனர் டிகே என்கிட்ட கவலை வேண்டாம் படத்தோட கதையை சொல்லும் போதே எனக்கு இந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது, கண்டிப்பா இதுல நடிக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டேன். ஜீவாவை தீவிரமா காதலிக்கிற சாதுவான பெண் கேரக்டர்ல கவலை வேண்டாம் திரைப்படத்துல நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கவலை வேண்டாம் படத்துல என்னோட கேரக்டர் நிச்சயமா ரசிகர்கள் கிட்ட பாராட்டுக்களை வாங்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு நடிகை சுனைனா சொல்லியிருந்தாங்க. இப்படி சொன்ன சுனைனாக்கு நம்ம சொல்றதுக்கு ஒரே ஒரு டயலாக் தான் இருக்கு. இந்த படமும் கை கொடுக்கலன்னா கவலையே வேண்டாம்.